நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:32. யூகேயிலே பார்சல் திருட்டு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இங்கே குற்றவாளிகள் பலவிதமானவர்கள் இருக்கின்றார்கள். பார்சல் திருட்டு வளர்ந்து வரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது என்று யூகேயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு UK முழுவதிலும் மலைத்து போவீர்கள், 666.5 மில்லியன் பவுண்ட்ஸ் மதிப்புள்ள பார்சல்கள் திருடப்பட்டுள்ளதாக பதிவாகி இருக்கிறது. தொழில்நுட்ப நிறுவனமான குவாடியன் பெற்ற தரவுகளின்படி 2024 விட கிட்டத்தட்ட 290 மில்லியன் அதிகமாக இருக்கிறது இந்த வருடம். இந்த புள்ளி விவரங்கள் வெறும் பதிவான திருட்டுக்கள். அதே நேரத்தில் இன்னும் பல பதிவு செய்யப்படாமல் இருக்கின்றன. சில்லறை விற்பனையாளரிடமிருந்து வெச்சுவுட் பணத்தை திரும்ப பெற முடிந்திருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து போலீசாரிடம் கூறுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று சில்லறை விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஏனெனில் மற்ற குற்றங்களை பற்றி அவர்கள் புகார் செய்யும் பொழுது அவர்கள் தேவையான காரணங்களை கேட்கின்றார்கள், அவர்கள் அறிகின்றார்கள். ஆனால் இப்ப காவல்துறை செய்தி தொடர்பாளர் சொல்கின்றார், இது எப்படி காவல்துறையிடம் புகார் செய்வது என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று, கிறிஸ்துமஸ் காலங்கள்ல இங்க டெலிவரி வேன்கள் வரும். அப்ப டெலிவரி வேன்களை வந்து இடையில மறைத்து வைத்து உடைத்து திருடி கொண்டு போகின்றார்கள். அது ஒரு பிரச்சனை. அடுத்த பிரச்சனை என்னன்னா, வீட்டு வாசல்ல வைக்கப்பட்ட பொருட்கள் திருடு போகின்றன. திருட்டை பற்றி புகார் செய்யுங்கள் என்று போலீசார் சொல்கின்றார்கள். இப்ப டெலிவரி வேன்களை வேட்டையாடும் குற்ற கும்பல்களை பிடிக்க அதுல வந்து பெறுமதியான பொருட்கள் எல்லாம் இருக்கு. சில நேரம் 1000 பவுன் 2000 பவுன் பெறுமதியான லேப்டாப் எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் அவர்கள் வேட்டையாடுகின்றார்கள். இந்த கும்பல்களை பிடிக்க உளவுத்துறை தலைமையிலான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றன என்று இங்கே மெட்ரோபாலிட்டன் போலீஸ் துறை தெரிவிக்கிறது. இந்த குற்றம் ஏன் மிகவும் பொதுவானதாகிவிட்டது என்று பார்த்தால், மக்கள் முன்பை விட அதிகமாக ஆன்லைன்ல தான் வாங்குகின்றார்கள். ஆனால் உலகளாவிய இந்த மூலோபாய முயற்சிகளின் துணைத் தலைவர் கேரி வின்ரின் சொல்றார் என்னன்னா, பார்சல் திருட்டுக்களின் அதிகரிப்பு ஆன்லைன் ஷாப்பிங் வளர்ச்சியினுடைய அந்த விகிதாசாரமாக இல்லை, அது அதை விட பெரியது என்று சொல்கின்றார்கள். இப்ப சில டெலிவரி டிரைவர்கள் பார்சலை வீட்டு வாசலுக்கு முன்ன வச்சுட்டு போட்டோ எடுத்துட்டு அவர்களே எடுத்துக்கொண்டு போன பதிவுகள் எல்லாம் இருக்குது. பல பதிவுகள் இருக்கின்றன. ஆகவே மக்கள் என்ன விஷயம் என்றா, திரும்பி அவர்கள் எடுத்துட்டு போனா அந்த கம்பெனிகள்கிட்ட இருந்து அமேசான்லயோ அல்லது இபேலயோ ஏதோ ஆர்டர் பண்ற நேரம் அவர்கள்ட்ட பார்சல் வரையில்லைன்னு சொல்லி திருப்பி வாங்குகின்றார்கள். இதெல்லாம் சேர்த்தா மிக அதிகமான மில்லியன் கணக்கான பார்சல்கள் இந்த பிஸியான காலங்கள்ல களவு போகின்றன அல்லது களவெடுக்கப்படுகின்றன. இப்ப கையொப்பமிட தேவையில்லாத பார்சல்களின் அதிகரிப்பு டெலிவரிகளுடைய பாதுகாப்பை குறைக்கிறது. குவாடியன் என்கின்ற ஒரு நிறுவனம் புள்ளி விவரங்கள் எடுத்திருக்கிறது. தரவுகளின்படி பொதுவாக நகர மற்றும் நகர மையங்களில் பார்சல் திருடுகளுக்கான ஹாட்ஸ்பாட்டாக இந்த நகர மையங்கள் இருக்கின்றன. பாதுகாப்பான ஒரு இடம் இல்லை பார்சலை வைக்கிறதுக்குன்னா, நீங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் பலர் வசிக்கும் கட்டிடத்தில் வசிக்கும் பொழுது பார்சல் அவர் டோருக்கு முன்னால வைத்து விட்டு போய்விடுவார். அதை யார் எடுக்கிறார்கள் என்பதுதான் இப்ப பிரச்சனை. இப்ப டெலிவரி பருவத்தில் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே டிசம்பரில் பார்சல் திருட்டுகள் இப்பொழுது அதிகமாக இருக்கின்றன. இப்ப பார்சல்கள் அதிகமாக லொபிகள்ல வைத்துட்டு போனா, வீட்டு வாசல்ல ஒரு இடத்தில் அவர்கள் குவித்து வைத்துட்டு போனா, இப்ப எங்களோட வீட்டு கீழேயும் வைத்து விட்டு போகின்றார்கள். இப்ப யார் எடுக்கின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது பிரச்சனை. களவெடுக்கின்றார்கள் என்பதுதான் இது வெளிப்படையான விஷயம். தேசிய கூரியர் மற்றும் டெஸ்போர்ட் சங்கத்தின் துணைத் தலைவரான தெரன் வால்மி தெரிவிக்கின்றார், பார்சல் திருட்டுகள் மிகவும் பொதுவானதாக மாறுவதற்கு காரணம் இந்த டெலிவரி செய்யப்படும் முறையில் ஏற்பட்ட மாற்றங்கள். கடந்த காலத்தில் அதிகமான டெலிவரிகளுக்கு கையொப்பம் வாங்க வேண்டியிருந்தது. கையொப்பம் இடப்பட்ட டெலிவரி மூலம் அது பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இப்ப என்ன பிரச்சனைன்னா, நேரடியாக கொண்டு போய் அவர்கள் வைத்து விட்டு போகிற நேரத்துல இந்த பார்சல்கள் காணாமல் போய்விடுகின்றன, களவெடுக்கிறார்கள். ஒரே நாள் இப்ப உங்களுக்கு கூட பலருக்கு இதனுடைய அனுபவம் இருந்திருக்கும். வீட்டு வாசல வைத்துட்டு போவார்கள், பார்த்தா சிசிடிவி கேமரால வைத்தது இருக்கும், ஆனா பார்சலை காணாமல் போயிருக்கும், யாராவது களவெடுத்திருப்பார்கள். இப்ப ஒரே நாள் சேவையை வழங்கும் சுயாதீன கூரியர் நிறுவனங்கள் உள்ள ஒரே உத்தரவாத சேவை தான். வால்ம்ஸ்ரீ சொல்றாரு, என்ன கையெழுத்து வச்சு எடுக்கணும். ஆனா இப்ப அதிகமான டெலிவரி, இப்ப டிசம்பர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்கள்ல அதிகமான டெலிவரி இருக்கும் காலங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு நபர் 100க்கும் மேற்பட்ட டெலிவரிகளை செய்யும்படி கேட்கப்படுவார்கள். அதே நேரத்தில் ஒரே நாளில் டெலிவரி செய்யும் ஓட்டுநர் ஒரு நாளைக்கு 10 டெலிவரிகளை செய்யலாம். எனவே அதிக நேரம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் சாதாரணமான டெலிவரிகள் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான டெலிவரிகள் செய்ய வேண்டும். இப்ப ஒரே நாள் சேவையை வழங்கும் கூரியர் நிறுவனங்கள் மட்டுமே சரியான வேலைகளை செய்கின்றன. டெலிவரி டிரைவர்கள் பார்சல்களை வெளியே விட்டு செல்வது அல்லது ஒரு கட்டிடத்தை விட்டு வெளியேறும் பொழுது கதவுகளை சரியாக மூடாமல் இருப்பது பிரச்சனையின் ஒரு பெரிய பகுதியாக இருக்கிறது. வெஜ்வுட்டின் பார்சல்களின் மொத்த மதிப்பு சுமார் 100 பவுனாக இருக்கலாம் ஒரு பார்சல். அப்ப இவ்வாறான சூழ்நிலையில் அவர்கள் வந்து எப்படி அதை பாதுகாப்பது என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்ப பார்சல் வெளியே விடப்படுவதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மட்டுமல்ல, சந்தர்ப்பவாத குற்றவாளிகளையும் அது உருவாக்குகிறது. ரெட்பிஷயரில் வசிக்கின்ற ஆசிப் சொல்றார், தனது குப்பை தொட்டியின் பின்னால் இருந்து ஒரு பார்சல் திருடப்பட்டது. அதாவது அவர் குப்பை தொட்டிக்கு பின்னால வைத்துட்டு போயிட்டார், பெரிய குப்பை தொட்டியா இருக்கும், பின்னால வைத்துட்டு போயிட்டார். ஆகவே அது திருடப்பட்டிருக்கிறது. அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கள் தான் காரணம் என்று சந்தேகிக்கின்றார்கள். இப்ப என்னன்னா, வச்சுட்டு போனா ஒரு பார்சல் வெளியில இருந்தா யாரும் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றே கருதுகின்றார்கள். இப்ப போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்த பார்சல் திருடர்களை பிடிப்பது கடினமாக இருக்கும். ஆனால் இப்ப ஒரு 100 ரூபாக்காக போலீஸ், ஒரு 100 பவுனுக்காக போலீஸ் வந்து தொடர்ச்சியாக அதை பின்பற்ற போறது இல்லை. இப்ப அந்த கள்ளனை, அந்த எடுத்த கல்வரை பின்னால துரத்தி பிடிக்க போறது இல்லை. ஏற்கனவே பல பிரச்சனைகள் இங்கே போலீசாருக்கு இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு இங்கிலாந்தில் மட்டும் 666.5 மில்லியன் பவுண்ட்ஸ்கள் மதிப்புள்ள பார்சல்கள் திருடப்பட்டுள்ளன என்பதுதான் மிகப்பெரிய செய்தியாக இருக்கிறது. அப்ப இந்த பார்சல் திருட்டை எவ்வாறு பாதுகாக்க போகின்றீர்கள் என்று கூரியர் நிறுவனங்கள் கேட்கின்றன. எப்படி என்றா, இப்ப பொதுவாக வந்து அவர்கள் டெலிவரி பண்ணின உடனேயே வீட்டுக்காரர்கள் எடுக்கணும், அவர்கள் வேலைக்கு போயிருப்பார்கள். மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது பார்சல் திருட்டு. அதான் நான் பார்த்த உடனே பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. இத்தனை மில்லியன் பவுண்ட்ஸ்கள், 666.5 மில்லியன் மதிப்புள்ள பார்சல்கள் இங்கிலாந்துல திருடு போயிருக்கண்டா, அது முழு ஒட்டுமொத்த இப்ப விநியோகஸ்தருக்கும் நஷ்டம், இவருக்கு வாங்குறவருக்கும் பிரச்சனை, டைமுக்கு பார்சல் கிடைக்காம இருக்கிறது. ஆகவே இவ்வாறான பிரச்சனைகளை எவ்வாறு சமாளிக்க போகின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது பிரச்சனை. ஆன்லைன்ல வந்து இவ்வாறு நாங்கள் தொடர்ச்சியாக இப்பொழுது சாமான்களை, பொருட்களை வாங்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவற்றை எப்படி நாங்கள் பாதுகாக்க, இந்த கொள்ளையர்களிடமிருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்த காணொளியிலே நாம் சந்திப்போம்.